போவாத போவாத.
அண்ணா என்னாச்சு? என்னாச்சு?
வழக்கம் போல என்ன, நான் எங்கேயாவது ஊருக்கு போனால் உங்கள் அக்கா போவான்னு சொல்லி அழுது அடம் பிடிப்பாள்ல. அப்படி அடம் பிடிச்சி அதை கண்ணு வச்சு எனக்கு வந்த ஜுரம் தான்.
உங்களை வச்சு ஊர்கா கூட போட முடியாது ஏட்டையா.
பேசுவாப்பா.
நாளைக்கு ஏற்காடில் ஒரு ஈவெண்ட்டு.
ஓகே.
3 நாள் நான் ஏற்காடு போய் ஆகணும்.
ஐயோ,
இவன் என்னமோ பஞ்சதந்திரம் படத்தில் வர மாதிரி எல்லாரும் பொண்டாட்டிகிட்ட போய் சொல்லிட்டு ஏற்காடு போகிற மாதிரியும் நான் போகாத போகாத போகாதங்கிறான். நான் வேலையாக தான் போகிறேன்.
அக்காவையும் பேசாம கூட்டு போயிடுவாங்க தானே?
அது வந்து ஆஃபீஸா இல்லை குடும்பங்கள் கொண்டாடும் ஆஃபீஸா எனக்கு புரியலையே.
சோட்டு எங்க?
அதான் அவன் வேற அங்கே இருக்கான். இதில் வேற அவளை கூட்டு போக சொன்னா கூட நான் யோசித்தேன் ஆக்சுவலாக. ஏன்னா 3 நாள் லாங் லீவு. எல்லாருமே அம்மா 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 எல்லாருமே ஏற்காடு தான் போகிறாங்க. சரி, இவளையும் கூப்பிட்டு போய் நமக்கு ஏதாவது ரூம் கீம் எடுத்து தங்க வச்சுட்டு நம்ம வேலையை முடிச்சுட்டு வந்து நைட்டு கூட எங்கேயாவது கொஞ்சம் கூப்பிட்டு போய் இதெல்லாம் சுற்றி சுற்றி காமிச்சிட்டு கடைக்கெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு கூப்பிட்டு வந்துடுவாங்கன்னு நினச்சேன். அப்போ சொல்கிறா, அவன் சொல்கிறான்,
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா?
என்னையும் சோட்டையும் மட்டும் கூப்பிட்டு போயிடு, நாங்கள் பாட்டுக்கு சமத்தா இருந்துக்குவோம்.
வாஸ்தவமான சொல்றாங்க.
நடக்கிற காரியமா அவளும் சோட்டும் சேர்ந்தா 2 பேரும் சமத்தா இருப்பாங்களா?
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
நான் வந்து ரூம் பிடிச்சி அங்கே வேற பார்த்துக்கணும். எப்படி நான் வேலைக்கு போவேன்? அங்கே போய் ஈவெண்ட்டை நான் எப்படி பண்ணுவேன்?
அது சரி.
என்ன நைட்டில இருக்க போய் எடுத்துட்டு இருக்கீங்க?
என்ன அங்க உங்க வீட்டுக்காரர் வந்துட்டு உடம்பு சரியில்லைன்னு புலம்பிட்டு இருக்காரு. அம்மாவும் பையனும் இங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ஆமா, அவங்க புலம்பிக்கிட்டே இருப்பாங்க.
நீங்களும் கூட்டு போக சொல்லி கேட்க வந்தேனக்கா. நீங்களும் ஏற்காடு கூட்டு போக சொல்லி கேட்க வந்தேனே.
கேட்டாச்சு கேட்டாச்சு, எதுக்கும் ஒத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க. நானும் சோட்டும் வரோம்னு சொன்னேன், என்னை விட்டுட்டு போறாங்க.
இவன் எப்பவுமே அண்ணனுக்கு உடம்பு சரியில்லாட்டி கூடயே இருப்பான். இன்னைக்கு என்னமோ இங்க உட்காந்துட்டு இருக்கான்.
அதெல்லாம் back the camera, front the camera, back the camera. எங்களுக்கு சோறு தான் முக்கியம்.
டன் டன் கொலீக்ஸ் முன்னாடி கொலாப்ஸ் பண்ணாத.
அண்ணா ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம். நீங்க நாளைக்கு வேற டிராவல் பண்ணுன்றீங்க.
ஹாஸ்பிட்டல் போனால் இப்போ ஊசி போட்டு நான் எப்படி காலைல கிளம்பி போகிறது?
சரி டாடி ஹாஸ்பிட்டல் போகணுமா வேணாமா? கேட்க மாட்டியா நீ இதெல்லாம்? சோட்டு என்னம்மா உடம்பு சரியில்லை துள்ளுவான், இன்னைக்கு என்னமோ இவ்வளோ சட்டிலா இருக்கா? ஏற்காடு கூட்டு போக மாட்டோம்னு சொன்னானே வா.
இப்போ நான் அவங்க அம்மாக்கு எல்லாத்தையும் ஃபீட் பண்ணிட்டான் புரியுதா? இப்போ வந்து தெளிவா இருக்கு. ஆமா,
இப்ப உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாலும் ஐஷோக்கா தான் பாக்குறாங்க.
அது ஏன்னா இப்போ அவன் ஒருத்தி தான் கூட்டு போட்டு சப்ப ஹெல்ப் பண்றவன். அவன் நீ ஃபுல்லா அவ்வளோதான் கொஞ்சம் பண்ணி வேணா பாரு.
சோட்டு
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சரி சரி, ரெடியா ட்ரெஸ் பண்ணிக்கிறேன்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இவன் சித்துண்ணாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னப்பவே கூடவே தானே இருந்தான்.
பாத்தியா?
அண்ணா
நான் யார் மேல அன்பு ஜாஸ்தி வைக்கிறவங்க எல்லாம் என் நெஞ்சில் எட்டி உதைக்கிறாங்கம்மா.
மேலே ஏறு, மேலே. வேணாமா வேணாமா ராஜா, வேணாமா. ஏற்காடு கூட்டு போறவங்க பத்தி நமக்கு என்னம்மா பேச்சு? குடும்பம் நம்ம இங்க என்ஜாய் பண்ணுவோம். இப்ப கூட சொல்லுங்க, கூட்டு போறேன்னு சொல்லுங்க, உடனே உடம்பு சரியாகல என் பேரை மாத்திக்கிறேன்.
அப்ப நீ தான்
இந்தாங்க, கார் சர்வீஸ் பண்ணீங்களே, இந்தாங்க.
நீ தான் சூனிங்கி வச்சியா?
சாப்பா பேச உலக வயக்கா I am எஸ்பிகா.
பிஸ்கட் பாக்கெட் நீ. இந்தா, இதை கொண்டு போய் டஸ்ட்பின்ல போட்டு வைப்போம். இந்தா, இதை வாங்க, டஸ்ட்பின்ல போட்டு வைப்போம். ஏ பாத்தியா?
சொல்லிட்டு
எழுந்துக்க சொல்றியா இல்லையா இப்போ?
நான் எலும்புங்க, நான் போயிட்டு வந்துடலாம். நான் ஒரே ஸ்டேஷன், நான் ப்ளீஸ்ண்ணா. நான் எலும்புங்கண்ணா.
இருந்தா
எலும்பு அண்ணன் கிட்ட தேட முடியாது, ரொம்ப கொழுக்கு கொழுக்குன்னு இருக்கும்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
ஜுரத்துல கவுண்டர் கூட வர மாட்டேங்குது. வேற வேற அதை யார் சொல்றா பாத்தீங்களா? பாவம் ரத்தம் திரும்ப.
என்னையா அவளை எலும்பு சொன்னா? உன்னதான் எலும்பு சொன்னா, உங்களதான் எலும்பு சொன்னா. ஐயோ.
நக்கல்யா அவனுக்கு.
சோட்டோ கூட்டு போறோமா, சோட்டோ விட்டுட்டு போறோமா? ஐயோ, கம்பிள் போனா சோட்டும் கிளம்புறான்.
கம்மியா அந்த கம்மியில கம்மினாட்டி.
அவனையும் கூப்பிட்டு வந்துடலாம் இல்லக்கா?
இப்பதான் சர்வீஸ் முடிச்சு கார் வந்திருக்கு. அதுக்குள்ள அவனை முடியாக்கணும்னு நினைக்கிறேன்.
மறுபடியும் பூஸ் பண்ணி கிருட்டு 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 கிருட்டுன்னு போய் விழுகிற.
அவர் வந்திருக்காரு, அவர் வந்திருக்காரு.
டாக்டர் வந்து நம்மளோட ஃபேன்.
இவங்க ஒருத்தன் எங்க போனாலும் சுத்திக்கிட்டு வந்துடுறீங்க.
புக் பண்ணிட்டீங்க போல இந்த ரூமு. எவ்வளோ ரெண்ட்டு?
இப்போ எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க கூட்டம் வரல, எனக்கு பாவப்பட்டு கூட்டம் வரல. இந்த வாரம் வீடியோ போடுறதுக்கு எதுவுமே இல்லை சொல்லி கூட்டு வந்திருக்காங்க.
இவ்வளவு மேல இல்லப்பா, இவ்வளவு மேல இல்ல.
நீங்க தப்பா நினைச்சாதீங்க. பொண்டாட்டி என் மேல இருக்கிற பாசத்துலாம் உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வந்துட்டாங்க. மற்ற நாள் தான் என்ன சொல்ற, மற்ற நாள் தான் தலைமையில வச்சு தைலம் தேய்ச்சி படுக்க வச்சிருப்பான். இப்போ இது ஒரு வீடியோ வச்சேவா போலாம் அப்படின்ட்டு கூப்பிட்டு.
என்ன
சோட்டு கூப்பிட்டு வந்திருப்பேன். சரி, இவங்களால ஹேண்டில் பண்ண முடியலையேன்னு கூப்பிட்டு வரல நான்.
இதுதானே எந்த கை படுத்துக்கணுமா?
சிரிக்கிறானி.
ஓ.
Okay guys.
அண்ணா உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கு?
ஓகே, இப்போ அந்த உடம்பெல்லாம் முறுக்குச்சுல்ல, அது அளவுக்கு ஓகே. இப்போ தூக்கம்லாம் செம்மையா வருது.
தூங்கிட்டே வண்டி கொண்டு போய் விட்டுறாதீங்க.
ஆனா நல்ல டாக்டர்ப்பா, டப்புன்னு ஒரு மாதிரி
இல்லை, அவங்க எப்பவுமே நமக்கு ஒரு நல்ல சோர்ஸ்லண்ணா.
சரி பண்ணி விட்டுறாங்க. அப்புறம்
நீங்களும் யாருக்காவது முடியல கொள்ளலைன்னா இந்த ஹாஸ்பிட்டல் வாங்க.
வளசரவாக்கம் விருகம்பாக்கமோ இது?
ஹாஸ்பிட்டல் இல்ல, கிளினிக். இது விருகம்பாக்கம்
வேம்புலியம்மன் கோயில் ஆப்போசிட்.
வேம்புலியம்மன் கோயில் ஆப்போசிட். வளசரவாக்கம் பெல்ட் இங்க வரலாம். அப்போ அடுப்படி துணி இருக்கும்ல, அந்த துணியை வந்து நான் இந்த மாதிரி மடிச்சு சுருட்டி சும்மா இப்படி பவுச் மாதிரி ஒரு பொட்டலம் மாதிரி பண்ணிக்கோங்க. இப்படி அவ்வளோதான். We are ready to go.
இதெல்லாம் சமைக்கிறதுக்கு முன்னாடி பண்ணணுமா?
சமைக்கிறதுக்கு முன்னாடி இல்லை பைத்தியமே, இது ஒரு வைத்தியம்.
கவிதை மாதிரி இருக்குதுல்ல?
மாட்டா செய்ய மாட்டா அப்படின்னு ஒரு நாள் சொன்னீங்களா, அது எல்லாமே நீங்கள் தான் பண்ணுறீங்க.
அதெல்லாம் நீங்க தான். I handle myself better.
Super, நிஜமா.
இது காது, இது தேவைப்பட்ட வாய். அவனை கூப்பிடுங்கப்பா, அவனுக்கு.